அமெரிக்கா சென்ற பிரதமர் narendramodi க்கு வாஷிங்டனில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரான்ஸ் பயணத்தை புதன்கிழமை நிறைவு செய்த பிரதமர் மோடி இன்று அதிகாலை அமெரிக்காவின் வாஷிங்டன் DC வந்தடைந்தார். அப்போது பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இந்திய வம்சாவளியினர் பிரதமர் மோடியை வரவேற்க திரண்டிருந்தனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், கடும் குளிரிலும் வாஷிங்டன் டிசியில் உள்ள இந்திய புலம்பெயர்ந்தோர் தன்னை மிகவும் சிறப்பாக வரவேற்றதாகவும் அவர்களுக்கு நன்றிகள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து இந்தியா அமெரிக்கா விரிவான நட்புறவை கட்டி எழுப்ப ஆவலுடன் காத்திருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். நமது மக்களின் நலனுக்காகவும் சிறந்த எதிர்காலத்திற்காகவும் இரு நாடுகளும் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இரு தலைவர்களுக்கும் இடையே நெருங்கிய நட்பு நீடித்து வரும் நிலையில் இந்த சந்திப்பு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பிரதமர் மோடி தனது அமெரிக்க பயணத்தின் போது ஸ்டார்லிங்கின் தலைவர் எலான் மஸ்கையும் சந்திக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்ற சில வாரங்களில் அமெரிக்காவிற்கு செல்லும் நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பயணத்தை பிரதமர் narendramodi வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி புதுதில்லியில் இருந்து பிரான்ஸ் சென்ற பிரதமர் பாரிஸ் நகரில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிலும் பங்கேற்று பேசினார். மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்து கொண்டார். அத்துடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் பிரதமர் narendramodi நடத்திய இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவது என முடிவு செய்யப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே நீடித்து வரும் உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. வருமான வரி சட்டத்தின் இயற்றப்பட்டு 60 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அந்த சட்டத்தை புரிந்து கொள்வது கடினமாகிவிட்டது. இதை கருத்தில் கொண்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. 622 பக்கங்களை கொண்ட இந்த மசோதாவில் புதிதாக எந்த வரிகளும் சேர்க்கப்படவில்லை. ஆனால் 1961ஆம் ஆண்டின் வருமான வரி சட்டத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. நீளமான வாக்கியங்களுக்கு பதிலாக சிறிய வாக்கியங்களுடன் படிப்பவர் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மசோதாவை மக்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்யவுள்ளதாக மக்களவை செயலகத்தின் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரயாக்ராஜ் ரயில் நிலையங்களின் கூட்ட மேலாண்மை நிலைமையை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். அப்போது அனைத்து திசைகளிலும் யாத்ரீகர்களுக்கு ரயில்கள் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் அறிவுறுத்தினார். பயணிகள் நெரிசலை குறைக்கவும் தங்கும் பகுதிகளில் பயணிகளின் வசதியை உறுதி செய்யவும் தேவைக்கேற்ப கூடுதல் ரயில்களை இயக்க பிரயாக்ராஜ் பிரிவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். பயணிகளின் வசதிக்காக பிரயாக்ராஜ் சந்திப்பு ரயில் நிலையம் அருகில் உள்ள 5000 பேர் தங்கும் வசதி கொண்ட 4 தங்கும் பகுதிகள் முழுமையாக செயல்பாட்டில் உள்ளன. தங்குமிடம், உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனால் காத்திருக்கும் பயணிகள் தங்கள் ரயில்களில் ஏறும் வரை வசதியாக தங்க முடியும். இன்று உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 13ஆம் தேதி வானொலியின் முக்கியத்துவம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக வானொலி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு உலக வானொலி தினத்தின் கருப்பொருளாக வானொலி மற்றும் காலநிலை மாற்றம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. செய்திகள் மற்றும் தகவல்களை அளிப்பதன் மூலம் நாட்டின் கலாச்சார மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் வானொலி முக்கிய பங்கு வகிக்கிறது என பிரசார் பாரதியின் தலைவர் நவ்னீத் குமார் சேகல் தெரிவித்துள்ளார். பெரும்பாலானோரின் நலன் மற்றும் மகிழ்ச்சிக்காக என்று பொருள்படும் பகுஜன் ஹிதாய பகுஜன் சுகாய என்ற குறிக்கோளுடன் உலகின் மிகப்பெரிய வானொலி வலையமைப்பான அகில இந்திய வானொலி நாட்டு மக்களை சென்றடைகிறது என்று அவர் கூறினார். இந்தியாவின் வளமான கலாச்சாரம் மற்றும் மரபுகளை கொண்டு செல்வதாக அகில இந்திய வானொலி இருந்து வருவதாக பிரசார் பாரதியின் தலைமை நிர்வாக அலுவலர் கௌரவ் திவேதி குறிப்பிட்டார். மேலும் வானொலி இந்தியாவில் அறிவியல் முன்னேற்ற பயணத்துடன் மக்களை பெருமளவில் இணைத்துள்ளது என்றும் அவர் கூறினார்.